ஐயா தொல்ல போறது மெய்யா இல்ல பொய்யா மெய் லவ் மேரேஜுக்கும் அரேஞ்ச் மேரேஜுக்கும் என்ன வித்தியாசம் கேட்டீங்கன்னா இப்போ அதுல ஒரு நுள்ளு பண்றது முடிவு பண்ணீங்களா ஒருத்தன் தனியா போய் ஆழமான கிழல்ல உணுந்தா அது லவ் மேரேஜ் நூறு பேர் சேர்ந்து கொண்டு போய் ஒரு ஆழமான கிணத்துல தள்ளனா அது அரேஞ்சு மேரேஜ் ஐயா எனக்கு அறுபத்தி மூணு வயசாகுது நீங்க பாடுங்கணத்துல விழுந்து தான் நினைக்கிறீங்க நான் பிறந்தது மாயா வரம் வாங்கி வந்திருக்க நல்ல வரம் மனைவி அமைதல இறைவன் கொடுத்த வரம் இறைவன் கொடுத்த வரம் சில பேருக்கு கொடுக்கறான் சில பேருக்கு கெடுக்கிறான் என் தலையெல்லாம் நிறைச்சிருக்கு ஏன்னா எனக்கு அந்த தகுதி இருக்கு இந்த தலை நிறைச்சதுன்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா அது கடவுள் கொடுக்கற நோட்டீஸ் ரெடியா இருன்னு அர்த்தம் ஆ அது கடவுள் கொடுக்கிற பஸ்ட் நோட்டீஸ் ஆனா நம்மால் என்ன பண்றான் டை அடிச்சு கடவுளுக்கே திருப்பி ஒரு பதில் நோட்டீஸ் கொடுக்கிறான் இந்த கணவனும் மனைவியும் பேசிக்கிறாங்கல்ல அதை வச்சு இவங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கண்டுபிடிக்கலாம் எங்க ப்ளீஸ் அதை எடுங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆயிருக்குன்னு அர்த்தம் ஏங்க அதை எடுங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் ஆயிருக்கு ஏங்க அதை எடுங்க அப்படின்னா பத்து வருஷம் ஆயிருக்குன்னு அர்த்தம் யோ எடியா இருபது வருஷம் ஆயிருக்குது யோ ஏன் மரம் மாதிரி நிக்கிற மூணு இருக்கா உனக்கு போய எடியா அப்படின்னா முப்பது வருஷம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் ஐயா எனக்கு கல்யாணம் ஆகி முப்பத்தி நாலு வருஷம் ஆகுது நான் எந்த நிலைமையில இருக்கேன்னு நீங்க புரிஞ்சுங்க குடும்ப வாழ்க்கையில இங்கேயே இவ்வளவு லொல்லு பண்றீங்கன்னா உங்களோட வச்சு உங்க மனைவி சமாளிக்கிறாங்கன்னா பெரிய சமாளிப்பியா ஐயா சில வீடுகளில் வந்து கணவன் மோசமா இருக்கான் எனக்கு தெரிஞ்ச ஒரு அதிகாரி அவர் வீட்லயும் அதிகாரி மாதிரியே நடந்துக்குவார் ஆபீஸ்ல அதிகாரி வீட்டுக்கு வந்தா மனைவிக்கு நல்ல கணவனாகவும் குழந்தைகளுக்கு நல்ல தந்தையாவும் இருக்கணும் ஆமா ஆனா அவர் வந்தா கூட அதிகாரி மாதிரி தான் இருப்பார் அவங்க மனைவி எது பேப்பர்ல எழுதி பேட்ல கட்டி அவர் எதிர வைக்கணும் ஒரு நாள் அந்த அம்மா என்ன வெள்ளை பேப்பர் எடுத்து பிள்ளைகள் எல்லாம் விடுமுறையில் வீட்டில் இருக்கிறார்கள் ஒரு மதியம் சிற்றுண்டி வழங்கலாம் என்று இருக்கிறேன் மேலான அனுமதி கோரி பணிந்து வைக்கப்படுகிறது எழுதி வைத்தார் இவர் வைத்தார்கள் எழுதுறாரு நம்மை போன்ற நடுத்தர குடும்பத்திற்கெல்லாம் மதியம் சிற்றுண்டி அருந்துவது பொருந்தாது எனவே மறுக்கப்படுகிறது திருப்பிட்டார் பேட் அம்மா இன்னொரு வெள்ளவேப்பர் எடுத்தார்கள் பிள்ளைகள் எல்லாம் சினிமாவுக்கு போக வேண்டும் ஆசை என்று போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் மேலான அனுமதி கோரி பணிந்து வைக்கப்படுகிறது எழுதி வைத்தார் இவர் பச்சை இங்கே எடுத்து சைல் எழுதுறாரு சென்ற மாதம் சினிமாவுக்கு சென்ற தேதியை குறிப்பிடவும் அதுக்கு கீழே அந்த அம்மா எழுதினார்கள் அதுக்கு கீழே இவர் பச்சை எழுதுறாரு சென்ற மாதம் சினிமாவுக்கு சென்ற தேதிக்கும் இப்பொழுது அனுமதி கேட்கிற தேதிக்கும் இடைவெளி முப்பது நாட்கள் இல்லை பிறகு விண்ணப்பிக்கவும் திருப்பிட்டார் அம்மா பார்த்தாங்க இவெல்லாம் ஒரு மனுஷன் இவனுக்கெல்லாம் ஒரு பொண்டாட்டி எங்க வீட்டில் கூட சொல்லுவாங்க உங்களுக்கெல்லாம் ஒரு என்ன அப்பதான் ஒரு பொண்டாட்டியோடு இருக்கிறது தப்போன்னு நினைப்பேன் அந்த அம்மா என்ன செய்தார்கள் இவெல்லாம் ஒரு மனுஷன் இவனுக்கு ஒரு பொண்டாட்டின்னு ஒரு பேப்பர் எடுத்தார்கள் மேல விடுப்பு விண்ணப்பம் அப்படின்னு எழுதினார்கள் நான் என்னுடைய அம்மா வீட்டுக்கு போகலாம் என்று இருக்கிறேன் எனக்கு பதினைந்து நாட்கள் விடுப்படிக்குமாறு கேட்டுக் எழுதி வைத்தார்கள் அப்ப கூட அந்த அதிகாரி அசர்ல சார் சைட்ல பச்சை எழுதுறாரு மாற்று ஏற்பாடு செய்து விட்டு போகவும் எனக்கு என்ன அதிகாரிய இதுதான் பெரிய ஒரு பொண்ணாட்டி ஒரு பொண்ணாட்டி ரொம்ப ஏக்கமா சொன்னாருங்கய்யா ரொம்ப வருத்தப்படுறாரு அவது அறுபத்தி மூணு வயசுல இதை பத்தி யோசிக்கணுமா நானே யோசிக்கல நான் யோசிக்க மாட்டேன் வீட்டுக்கு போகணும்ல கண்டிப்பா போகணும் அண்ணே ஒன்று சொல்றேன் ஒரு பொண்டாட்டி ஒரு பொண்டாட்டி ஏக்கப்பட்டார்ல எங்க தெருவில் ஒருத்தருக்கு ரெண்டு பொண்டாட்டி நான் அவரை போய் கேட்டேன் ஏன்யா ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டே நான் படாத பாடு படுறேன் நீ எப்படி ரெண்டு பொண்டாட்டியை சமாளிக்கிறேன் அது ஒரு அழகாக ஒரு ரகசியம் சொன்னார் இன்னைக்கு சொல்றேன்டா ஒரு டெக்னிக் கத்துக்கடா என்ன டெக்னிக் ஒன்னு கட்டினா அது நம்ம கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் ரெண்டு கட்டினா அது ரெண்டும் சண்டை போட்டுக்க நாம பிரியா இல்ல அருமையா இல்ல ஒரு அரட்டை அரங்கத்தில் வச்சு ஒரு பொண்டாட்டியோட வாழாத ரெண்டு பொண்டாட்டியை வச்சாதான் விஷயம் சொல்லி கொடுக்கவா அரட்டை அரங்கத்துக்கு வந்த இல்லா நாலு பேருக்கு உபயோகமா ஒரு ஐடியா தான் அதாவது இந்த சமுதாயம் எப்படி இருக்கிறது நமக்கு ஆபத்து என்று சொன்னால் உடனே ஓடி வருவது நட்பு எங்க அப்பா இறந்துட்டாரு என் நண்பர்களுக்கு நான் சொல்லல கேள்விப்பட்டு ஓடி வந்தார்கள் ஓடி வந்தது மட்டும் இல்லைங்க என் கையில பத்தாயிரம் ஐயாயிரம் ரெண்டாயிரம் ஆயிரம் என்று என் கையிலே திணித்து விட்டு போனார்கள் என் உறவுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்றேன் அப்பா இறந்துட்டார் அவன் ஒரு ஆறுதல் வார்த்தை கூட சொல்ல போன்ல கேக்குறான் அப்பா எப்படி செத்தாருன்னு படுத்துக்கிட்டு தான் செத்தாருன்னு சொல்ல வேண்டியது ஹார்ட் அட்டாக்ல செத்தாருன்னு

உடனே அனுப்பி வச்சிடுவானே ஏன்டா அப்பாவை இப்படி கொன்னுட்டான் இப்படிப்பட்ட உறவுகளைத்தான் நான் பாக்குறான் நட்பு தான் நமக்கு உதவி செய்யுமே ஒழிய வேற எதுவும் உறவு சமுதாயம் எதுவும் நமக்கு உதவாது ஐயா நான் அரசியல்ல ஒரு உதாரணத்தை நான் நட்புக்கு எடுத்துக்காட்டி ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் தந்தை பெரியார் அவர்களும் ராஜாஜி அவர்களும் அரசியல இருவேறு துருவங்கள் ஆனால் இரண்டு பேரும் சிறந்த நண்பர்கள் ராஜாஜி ஒரு பிராமணர் தந்தை பெரியார் பிராமணர்களையே எதிர்த்தவர் ஆனால் ரெண்டு பேரும் நண்பர்கள் அவர்கள் கொள்கையை விட்டுக் கொடுக்காதவர்கள் அந்த ராஜாஜி அவர்கள் இறந்து விட்டார்கள் தந்தை பெரியார் அவர்கள் தள்ளாத வயதிலும் தள்ளு வண்டியிலே போய் ராஜாஜி உடல் முன்பாக கண்ணீர் விட்டு அழுதாரையா ஒருவன் இறந்தால் அழுவது கூடாது என்று சொன்ன சொன்னார் அவர்கள் நட்புக்காக விட்டு அழுதார் தன் கொள்கையை கொடுத்தார் ராஜாஜி உடலுக்கு எல்லாரும் வாய்க்கரிசி போட போனார்கள் அப்போ தந்தை பெரியார் அவர்கள் எனக்கும் வாய்க்கரிசி கொடுங்கள் என்று கேட்டார் அப்போ ஒருத்தர் கேட்டார் ஐயா உங்களுக்கு தான் இதுல நம்பிக்கை கிடையாது நீங்கள் ஏன் வாய்க்கரிசி கேட்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள் எனக்கு நம்பிக்கை கிடையாது ஆனால் என் நண்பன் ராஜாஜிக்கு நம்பிக்கை உண்டு ஆகியனால் கொடுங்க நான் வாய்ப்பரிசி போடுகிறேன் என்று போட்டார் அதுதான் உண்மையான நட்பு இத்தகைய சிறந்த நட்புக்கு தான் நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் இவர்களெல்லாம் யாருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள் நீ யாருக்குமே நன்றி சொல்லக்கூடாதுன்றீங்களா நான் யாருக்கு நன்றி சொல்லக்கூடாது என்பதை நான் முதலில் சொல்ல ஆசைப்படுறேன் ஐயா நீங்க பேசுகிற பொழுது நெய்வேலியில் மின்சாரம் உற்பத்தி ஆகிறது என்ற ஒரு கருத்தை சொன்னீர்கள் மெட்ராஸ்ல நாங்க இருக்கணும் லைட்டு போட்டா விளக்கறதுக்கு காரணமா வெளிச்சம் கொடுக்கக்கூடிய இந்த நெய்வேலிக்கு நன்றி சொல்லணும் நான் மட்டுமல்ல இந்த அரட்டை இறங்கமல்ல தமிழகத்து மக்களே நன்றி சொல்லணும்னு சொல்றேன் உண்மைதான் ஏன்னு கேட்டா வாழ்க்கையில மனுஷன் வீட்டுக்கு போனா சம்சாரத்தை மட்டும் நினைச்சு பார்க்க கூடாது நமக்கு மின்சாரம் கொடுக்கக்கூடிய நெய்வேலியும் நினைச்சு பார்க்கணும் சொல்கிறேன் ஐயா அந்த மின்சாரத்துக்கும் சம்சாரத்துக்கும் தொடர்பு இருக்கிறது மின்சாரம் தொட்டால் ஷாக் அடிக்கும் சம்சாரம் தொடாமலே ஷாக் அடிக்கும் மின்சாரம் இல்லாமல் கூட மெழுகுவத்தியில் வாழ்ந்துடலாம் ஆனால் சம்சாரம் இல்லாமல் வாழ முடியாதுங்கிறதால பெரிய சமாச்சாரம் மின்சாரம் இல்லைன்னா கஷ்டம் ஆ சம்சாரம் இருந்தா கஷ்டம் அது உங்களை மாதிரி ஆளுக்கு கஷ்டம் ஐயா இது போலியான உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எல்லாம் உண்மைன்னு நினைச்சு ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள் கணவன் இறந்து போனா மனைவி அழறா ஏதோ கணவன் செத்துட்டான் அழல நீங்க அழும்போது கவனிக்கணும் நான் இனிமே என்ன பண்ணுவேன் இதான் சொல்லி அழுவா அதாவது அவளை பத்திய கவலை தான் அவளுக்கு அதிகமே ஒழிய ஐயா அந்த அழற போதே அந்த செத்து போன கணவன் சொத்து வச்சுட்டு போனானா கடன் வச்சுட்டு போனானான்னு கண்டுபிடிக்கலாம் ஏ ராஜா போயிட்டே நான் சொத்து வச்சுட்டு போயிருக்கான்னு அர்த்தம் அட பாவி போனிய என்னையும் கூட்டு போக கூடாதான்னா கடலை வச்சுட்டு போயிட்டான்னு அர்த்தம் அப்படி போடு அருவாலை எங்க பக்கத்து வீட்டுல ஒருத்தருக்கு திடீர்னு இதய துடிப்பு நின்று போச்சு நாங்க நாலு பேர் தூக்கிக்கிட்டு டாக்டர் கிட்ட போலான்னு போறோம் வாசப்படியில அடிச்சிட்டோம் அவரை உடனே இதைய துடிக்க ஆரம்பிச்சிடுச்சு சரி எதுக்கு உடனே ஹார்ட் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு எதுக்கு வேஸ்டா டாக்டர் கிட்ட போவானு கொண்டாந்து படுக்க வச்சிட்டோம் ஒரு வாரம் கழிச்சு உண்மையிலே செத்துட்டாரு இயற்கையில ஆமா எல்லாம் குளிப்பாட்டி பாட கட்டி அவரை சுடுகாட்டுக்கு கூட்டு போலான்னு தூக்கின்னு போறோம் வீட்டு உள்ள இருந்து இந்த செத்து போனவன் பொண்டாட்டி சொல்றா ஏங்க கொஞ்சம் வாசப்படியில் இடிக்காம போங்கன்னா ஐயா இது ஒரு போலியான சமுதாயம் என்ன சமுதாயம் எவ்வளவு கெட்டு கிடக்குது ஐயா இரண்டு நண்பர்கள் துப்பாக்கியோடு காட்டுல காட்டுக்கு வேட்டையாட போனார்கள் வேட்டை ஆடிக்கிட்டே இருக்காங்க திடீர்னு காட்டில் அக்கா அதிகாரிகள் வந்து விட்டாரு இதை ஒருத்தன் பார்த்துட்டான் நண்பன் ஆ உடனே ஓட ஆரம்பித்தான் ஆ அதிகாரிங்க பார்த்தாங்க பின்னாலேயே துரத்தி கொண்டு போய் வெகு தூரத்தில் அவனை பிடித்தார்கள் பிடிச்ச உடனே கேட்டாங்க ஏன் ஓடினேன் ஆ லைசன்ஸ் வச்சுருக்கியான்னு அவன் சொன்னான் லைசன்ஸ் வச்சுருக்கான்னு அப்புறம் யாராவது ஓடின சார் எங்கிட்ட லைசன்ஸ் இருக்குது ஆ அங்கே இருக்கான என் நண்பன் அவன்கிட்ட லைசன்ஸ் இல்லை உங்கள் இடத்துல இருந்து அவனை காணுமா என்பதற்காகவே நான் இவ்வளவு தூரம் ஓடி வந்தேன் என் நண்பன் தப்பித்திருப்பான் என்று சொன்னானே அதுதான் உண்மையான நட்பு இத்தகைய சிறந்த நட்புக்கு தான் நாம் நன்றி சொல்ல வேண்டும் ஒரு வீட்டில் கணவன் மனைவி கொடுமை மனைவி கொடுமை தாங்கல தோட்டத்தில் போய் மரங்களில் தூக்கு போட்டுக்கலான்னு கிளையில் போய் கயிறு கட்டி தொங்கனா பாருங்க முறி விழுந்து போச்சு

அந்த அம்மா கேக்குறாங்க யாரடா பெருசு அதான் ஓடுன்னு போறான் பையன் அவ்வளவு விவரமா இருக்கான் எங்க வீட்டுல பையனா படிடா படிடான்னா படிக்கல எனக்கு கோவம் வந்துடுச்சு உங்களெல்லாம் கட்டி மேய்க்கிறத விட நாலு கழுதியை மேய்க்கலாம் நீ அதுக்கு தான் லாய்க்கிட்டு போறான் ஒரு நாள் டிவி பார்த்துட்டு இருக்கிறோம் ஒரு பாடல் காட்சி அசிங்கமான காட்சி என் பையனை உட்கார்ந்து இருக்கிறான் எங்க பையன் கட்டிடுவானு அறுபத்தி வயசுக்கு மேல யாராவது உறவு என்று பார்த்தாலும் அந்த உறவு சரியில்லை இல்லை இந்த சமுதாயம் மோசமாக இருக்கிறது ஐயா நான் வெத்தலப்பாக்கு போற பழக்கம் உள்ளவன் நான் சினிமா தேட்டருக்கு போய் உட்காந்து அரை மணி நேரம் கழிச்சு வாயில வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட பேச்சு கொடுத்தான் அவர் சொன்னார் வெத்தலை பாக்கு தூப்பிட்டு வாயா நான் சொன்ன இப்ப எங்க துப்புறதுல உட்காந்துருக்காரு ஜிப்பா போட்டுக்கிட்டு அவர் பாக்கெட்ல துப்புன்னா நான் சொன்ன அவர் கோச்சிக்க மாட்டாரான்னு அதெல்லாம் ஒன்று கோச்சிக்க மாட்டார் அது எப்படி அவளை கரெக்டா சொல்றான்னு நான் கொடுத்தா உங்க பாக்கெட்ல நீங்கள் என்ன கிட்டான்

உனக்கு முப்பது வயசு இருக்கும் எனக்கு எண்பது வயசு ஆகுதுரா என்ன பார்த்தா நீ பிசில் அடிக்கிற தோலைச்சிடுவன் தோலைச்சிடுச்சு அதனால ஆடியே போயிட்டான் ஏதோ கேஸ் வேற வழியா போகுது நான் ஒருத்தர் கேட்டேன் சார் ரயில்வே ஸ்டேஷன் போகணும் எவ்வளவு நேரம் ஆகும்னு அவன் சொல்றான் பாருங்க வழி நடந்து போனா அரை மணி நேரத்துல போலாம் நாய் துரத்துச்சுன்னா பத்து நிமிஷத்துல போலான்றான் நான் நாய்க்கு எங்க சார் போவேன் அவளை பார்த்து சொல்றான் ஐயா சார் நட்புக்கு நல்ல உதாரணம் சொல்லணும்னா நம்ம பால்காரர் பால் கொடுக்குறாரு பாருங்க அதுதான் இந்த பால் தான் தண்ணி பால் தான் நல்ல உதாரணம் ஒருத்தர் நானூறுவாய்க்கு பால் ஊற்றினார் பால்காரர் அந்த அம்மா இரநூறுவா கொடுத்தது இரநூறுவா கொடுக்கல அந்த பால்காரன் சண்டைக்கு போகிறான் ஏமா நானூறுவா தரணும் இரநூறுவா கொடுத்த இன்னும் இரநூறுவா கொடுக்கலையா பால் காசுன்னு அந்த அம்மா சொல்லுது மரியாதையாக பேசு பால் காசு கொடுக்கலன்னு சொல்லாத பால் காசு கொடுத்துட்டேன் தண்ணிக்கு தான் காசு தரணும்னு நமக்கெல்லாம் கொலஸ்ட்ரால்ன்ற ஒரு நோய் வந்துடக்கூடாதேன்னு தான் அவருக்கு தண்ணியை கலந்து கொடுக்குறாரு அந்த பாலும் தண்ணியும் தான் சிறந்த நட்புக்கு உதாரணம் இந்த பால் நீங்கள் எவ்வளவு தண்ணி ஊற்றுங்க இந்த பால் தண்ணியை காட்டி கொடுக்காது வெள்ளையாக தான் இருக்கும் அதுதான் சிறந்த நட்பு நமக்கு ஆபத்துன்னா உடனே ஓடி வருவது நட்பு